அப்புறம் இன்னொரு முக்கியமான அட்வைஸ் என்ன அப்படின்னா, நம்ம vck கட்சி தலைவரான அண்ணன் thirumavalvan அவர்களோட சேர்ந்துட்டு அவரை நம்பி போய் எங்கேயாவது பேசி வாயை விட்டுறாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஹிந்துயிசம் அப்படின்னு சொல்லி பேசினாரு, அது சர்ச்சையாகுதுன்னு தெரிஞ்சதும் இந்த சனாதனம் அப்படிங்கிறத பத்தி பேச வச்சு உங்களை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணாரு. கடைசியில அதுவும் சர்ச்சையா போச்சு. இப்ப வந்து மதசார்பின்மை அப்படிங்கிற ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடிச்சிருக்காரு. அவரு வந்து விபூதியை வச்சு இன்டென்ஷனலா அழிச்சிட்டு இல்ல நான் வேர்வையை தான் தொடச்சேன்னு சொல்லி அவரு தப்பிச்சுப்பாரு. ஆனா அவரை நம்பி பேச போன நாம வந்து இல்ல இல்ல நான் கரெக்டா தான் பேசுறேன், நீங்க வந்து ஓப்பனா ஒத்துக்கிட்டு கடைசியில நீங்க தான் ஃபைன் கட்டுற நிலைமையில இருக்கீங்க. சோ எதுனாலும் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்கன்னு மக்கள் எல்லாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
யாரா அந்த அமிதாப் மாமா?
இங்க ஸ்டைலா காஸ்டியூம் போட்டு சூப்பரா நிக்கிறாரே, இவர் தான்டா எங்க அமிதாப் மாமா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரு லட்டை நீங்களே வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ அடுத்த எலெக்ஷன் வேற வந்துருச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் சொல்லுவீங்களா நீங்க அண்ணன் திருமா அவர்கள், நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னென்ன விஷயங்களை சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளும் சரி மக்களும் சரி ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கம்மா நான் பேசினாதான் சர்ச்சையாகுதே, ஃபைனலா போடுறாங்களே அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாலாம் ஒரு விஷயமா? அதெல்லாம் ஒரு பெரிய காசே கிடையாது. அதனால நீங்க தாராளமா பேசலாம். நீங்க பேசுறது கேட்கறதுக்கு நாங்களும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கோம்.